அறிவுத்திருக்கோயில் 15 நாள் பொக்கிஷ நாட்களாக அனுபவித்து நல்ல உயிரறிவை உள்ளுணர்வாக உணர்வதற்கு மூல காரணமாக இருந்த அன்னையும் தந்தையும் வணங்கி என்னுடைய அனுபவ உரையை தொடங்கினேன். வாழ்க வளமுடன். என்னோட பேர் வேணுகோபால். என்னோட ஆம்பிஷனே வந்து அக்ரிகல்ச்சர். நான் 12th முடிச்சிருக்கேன். கோயம்புத்தூர் பெரியநாயக்கன்பாளையம் ராமகிருஷ்ணா மிஷனில் தான் 12th complete பண்ணேன். நான் ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடியே 10th முடித்தோடனே வந்து பிரம்மஞான வகுப்பு கிளாஸ் அட்டன் பண்ணியிருக்கேன். நான் மனவளைக்குள்ளே முத முத என்ட்ராகும் போது நிறைய ஒரு தேடல்களோடு தான் நான் என்ட்ரானேன். அந்த தேடல்களுக்கு தகுந்த மாதிரி நிறைய விஷயங்களை வந்து நான் தெரிஞ்சுக்கிட்டேன். வாழ்க்கைனா இதுதான் அப்படின்றத ஒரு புரிதலோடு வாழ்ந்தேன். இந்த குறிப்பாக ஒரு 15 நாள் பதின்பருவ மாணவர்கள் முகாமில் எனக்கு தேடல் இல்லாத நிறைய விஷயங்கள்ல வந்து தேடலை தூண்டக்கூடிய விஷயமா நிறைய விஷயங்கள் இருந்துச்சு. நம்ம நாட்டில் நிறைய உயர்ந்த மனிதர்களோட உண்மையான வாழ்க்கை வரலாறு உணர்வோடு எங்ககிட்ட பகிர்ந்துக்கிட்டாங்க. நேற்று கூட அப்துல் கலாம் ஐயா கூட இருந்தவங்க வந்து பேசினாங்க. அப்துல் கலாமை தான் பார்க்க முடியல, இவரையாவது பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நான் கிட்டத்தட்ட அப்துல் கலாமை பார்க்குற ஃப்ரீக்குவன்சிலேருந்து தான் அவரை பார்த்தேன். அது ரொம்பவே ஒரு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பாக கருதுறேன். நிறைய உயர்ந்த மனிதர்களோட உண்மையான வரலாறுகளை, ஒரு மனிதர்கள்லாம் வாழ்க்கையில வெற்றி அடைஞ்சிருக்காங்கன்னா இவ்வளோ டிஃபிகல்ட்டிஸை ஃபேஸ் பண்ணி தான் வந்திருக்காங்க. நம்ம இளைஞர்கள்லாம் இந்த மாதிரிலாம் கஷ்டம் இருக்குது கஷ்டம் இருக்குன்னு சின்ன சின்ன மாயையில சிக்கிக்கிட்டு ரொம்ப கஷ்டப்படுறாங்க அப்படின்றத நான் இந்த மாணவர் பதின்பருவ முகாமில் 15 நாளில் நல்லாவே உணர்ந்துக்கிட்டேன். அது மட்டும் இல்லாமல் நான் யார் என்னையே எனக்கு அறிமுகப்படுத்திய, என்னை மட்டும் கிடையாது 240 பேருக்கும் 240 பேர்த்துக்குமே அவங்களையே அவங்களுக்கு அறிமுகப்படுத்தினாங்க. கிட்டத்தட்ட ஒரு உள்ளுணர்வோட அந்த உணர்வோடு அறிமுகப்படுத்தினாங்க. அந்த கிளாஸ் முடிஞ்ச உடனே செம்மையான ஒரு ஹாப்பினஸ், நம்மளை பற்றியே நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். உணர்வு பூர்வமாக சம்திங் ஹேப்பனிங் வித்தின் you, அந்த உள்ளுணர்வோட உயிரறிவை பெற்றுட்டோம். ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறம் உடற்பயிற்சி, அந்த 9 நிலையிலையும் இவ்வளவு விஷயங்கள் இருக்கு. ஒவ்வொரு அசைவுலையும் நம்ம உடம்புக்குள்ள சின்ன சின்ன விஷயங்களா பெரிய மாற்றங்கள் நிகழ்ந்துகிட்டு இருக்கு அப்படின்றத விஞ்ஞான பூர்வமா ஒரு நாள் ஃபுல்லா எல்லாத்துக்குமே தெளிவா சொல்லி கொடுத்தாங்க. உடற்பயிற்சியில இவ்வளோ பெரிய விஷயம் இருக்கு நம்ம உடம்புக்குள்ள அப்படின்றத நல்லாவே எங்களுக்கு விஞ்ஞான பூர்வமா புகட்டினாங்க. ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் தக்க சமயத்துல ஒருத்தருக்கு உதவி கிடைக்கணும்னா தக்க சமயத்துல எங்களுக்கு வந்து இந்த மாணவர் பதின் பருவ முகாம்ல உதவி கிடைச்சிருக்கு. கேரியர் கைடன்ஸ் கொடுத்தாங்க. அது ரொம்பவே உதவிகரமா இருந்துச்சு. இங்க நான் வந்து மனவளக்கலையிலேயே ரொம்ப ஈர்க்கப்பட்ட ஒரு கருத்துனா, உண்ணும் உணவு உடல் மட்டும் பாயும், எண்ணும் எண்ணம் எங்குமே பாயும் அப்படின்றத நான் உணர்வு பூர்வமா இங்க வந்து உணர்ந்தேன். டெய்லியும் சாப்பிட போகும்போது என்ட்ரன்ஸ்ல எழுதியிருக்கோம், அதை படிச்சுட்டு தான் உள்ள போவோம், படிச்சுட்டு தான் வெளியே வருவோம். அதே மாதிரி ஒரு நாள் கிளாஸ்ல வந்தவரும் இந்த கருத்தை சொல்லும் போது ரொம்பவே அப்படியே சிலு சிலுப்பா இருந்துச்சு. நான் இந்த மாதிரி இவ்வளோ பெரிய மேடைகள்லாம் ஏறி பேசினதே கிடையாது, இதுதான் ஃபர்ஸ்ட் டைம்.
நான் மாணவ பதின்பருவ முகாமில் தான் இதோட நான் வந்து 6வது டைம் நான் வந்து மைக்கை பிடிச்சி பேசுகிறேன். அந்த வாய்ப்பு கொடுத்தது வந்து மாணவர் பதின்பருவ முகாம் தான். உயிரறிவை உள்ளுணர்வாய் பெறுதல் வேண்டும், உலகிலுள்ள பொறுப்புடைய தலைவரெல்லாம் உயிரறிவை உள்ளுணர்வாய் பெறுதல் வேண்டும் அப்படின்ற மகரிஷியோட தத்துவத்துக்கு ஏற்ப எங்களுக்கு உயிரறிவை உள்ளுணர்வாக புகட்டியிருக்காங்க. நாங்கள் உண்மையிலேயே நல்ல ஒரு பெரிய தலைவர்களாக வந்து நல்ல சமுதாயத்துக்காக உழைப்போம் என்று உறுதி கூறி விடைபெறுகிறேன். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
மலரே மலரே நீ யார்? உன் மனமும் அழகும் வண்ணமும் என் பலவாறான நினைவகற்றி பார்க்க உன்னில் ஆழ்ந்து விட்டேன்.
அருட்பேராற்றல் இரவும் பகலும் எல்லா நேரங்களிலும் எல்லா இடங்களிலும் எல்லா தொழில்களிலும் உறுதுணையாகவும் பாதுகாப்பாகவும் வழிநடத்துவதாகவும் அமையுமாக.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.